விஷ்ணு விஷாலோடைய நடிப்பில் aariyan அப்படின்ற ஒரு திரைப்படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க, அதாவது அவருடைய நடிப்பில் வெளிவந்த ராட்சசன் படம் வந்து நல்ல ஒரு ஹிட் இல்லையா? அவர் வந்துட்டு ஒரு சமீபத்தில் இன்டர்வியூவில் ஷேர் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த ராட்சசன் படத்தில் வில்லன் ரோல் இருக்கு இல்லையா, அந்த வில்லன் ரோலையும் நானே வந்து பண்ணுறேனே, because அது வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப் தானே, நான் தான் நடித்தா நான் நடித்தாலுமே அது நான் தான் வந்து தெரியாது. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு அந்த வில்லன் கதாபாத்திரம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நான் டேரக்டர்கிட்ட வந்து நான் கேட்டிருந்தேன். டேரக்டர் வந்து சொல்லியிருந்தாரு, இல்லை அதற்காக ஒரு ஆள் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம், ஆறு மாதம் அதுக்காக வந்து அவர் ட்ரைனிங்லாம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அப்படின்னு சொல்லக்குள்ள சரி இன்னொருத்தவங்களோட வாய்ப்பை வந்து நம்ம கெடுக்க வேணாமேன்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அதே போல் தான் இந்த aariyan திரைப்படத்தில் செல்வராகவன் சாரோடைய கேரக்டர் வந்து ரொம்பவே ஹைலைட்டாக இருக்கும். செல்வா சாரோடைய கேரக்டர் வந்து கிளிக் ஆகிடுச்சுன்னா மூவி கண்டிப்பாக சக்ஸஸ் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.